ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى: يحلفون بالله ما قالوا ولقد قالوا كلمة الكفر. பாசத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹுவின் அருளால் இரவு தொழுகையை நிறைவு செய்ததற்கு பிறகு ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக நெகிழ்வூட்டக்கூடிய வசனங்களும் அந்த வசனங்களுக்கான வரலாறையும் தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம். பல்வேறு செய்திகள் நம்முடைய வாழ்வுகளை செப்பனிடக்கூடிய, நம்முடைய சிந்தனைகளை ஓர்முகப்படுத்தக்கூடிய பல்வேறு செய்திகளை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய தினம் சூரத்து தௌபாவினுடைய 9வது அத்தியாயம் 74வது வசனத்தை பற்றியும் அந்த வசனம் இறங்கியதற்கான வரலாறை பற்றியும் நாம் காண இருக்கிறோம். முதலில் அந்த வரலாறை நாம் படிக்கும் பொழுது, பிறகு அந்த வசனத்தை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது இதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். வாழும் காலத்தில் அறிவாலும் ஆற்றலாலும் பொருளாதாரத்தாலும் சில நேரங்களில் நாம் உயர்ந்தவர்களாக இருக்கக்கூடும், பலர் நம்மை விட தாழ்ந்தவர்களாக இருக்கக்கூடும். உடல் ஆரோக்கியத்தால், உடல் பலத்தால், பொருளாதார பலத்தால், சிந்தனையினால், அனுபவத்தினால் நாம் உயர்ந்தவர்களாகவும் நம்மை விட பலர் தாழ்ந்தவர்களாகவும் இருக்கக்கூடும். அந்த நேரத்திலெல்லாம் நாம் அவர்களை தாழ்வாகவோ இழிவாகவோ நாம் பார்ப்போமேயானால் என்ன நடக்கும் என்பதற்கு அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி இருக்கிறார். மதீனாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கையில் மிக நெருக்கடியான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் தபூக்கினுடைய காலகட்டம் என்று சொல்லப்படும். கிட்டத்தட்ட மதீனாவிலிருந்து 400-500 கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய பகுதி தான் தபூக் என்பதாக சொல்லப்படும். ரோமர்கள் பெரிய அளவிற்கு படைகளை எடுத்து அன்றைக்கு அவர்கள்தான் மிகப்பெரிய சாம்ராஜ்யம், ரோம சாம்ராஜ்யம் வல்லரசாக இருந்தது. முதல் முறையாக மதீனாவின் மீது படையெடுத்து வருகிறார்கள் என்ற செய்தியை கேட்டவுடன் அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 மாதத்திற்கு முன்பாகவிருந்தே அவர்களினுடைய அந்த படையெடுப்பை தடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபட ஆரம்பித்தார்கள். அல்லாஹுவின் தூதர் 2 மாதத்திற்கு முன்பாகவே, தபூக்கில் நடைபெற்ற யுத்தத்திற்கு 2 மாதத்திற்கு முன்பாகவே எல்லா தோழர்களையும் அழைத்து சொன்னார்கள். அந்த நேரம் மதீனா வறுமையினுடைய கோர பிடியில் சிக்கியிருந்த ஒரு நேரம், பேரித்தம்பழங்கள் எல்லாம் அறுவடைக்காக தயாராக இருந்த அந்த நேரம். கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர்களுக்கு அப்பால் பயணம் செய்ய வேண்டும், பொருளாதாரமும் இல்லை, அறுவடை செய்தால் மட்டும்தான் ஒரு வருட காலம் வாழ முடியும். ஆனால் இப்பொழுது அறுவடையும் செய்ய முடியாது. அவர்கள் படையெடுத்து வருகிறார்கள் என்ற செய்தி கேட்டவுடன் உடனடியாக நாமும் தயாராக வேண்டும், வேற வழி இல்லை, சொந்த நாட்டை காக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். அல்லாஹுவின் தூதர் தோழர்களை எல்லாம் அழைத்து சொல்வார்கள், மிக நெருக்கடியான ஒரு கஷ்டமான ஒரு நேரத்தில் நாம் இருக்கிறோம், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை எல்லாம் நீங்கள் கொண்டு வந்து கொடுங்கள், எல்லோரும் நீங்கள் தயாராகுங்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் கூறுகிறார்கள். நாம் வரலாற்றில் கேள்விப்பட்டோம் அல்லவா, உமர் தன்னுடைய வீட்டில் உள்ளதை கொண்டு வந்தார், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கொண்டு வந்தார்கள். அப்போ உமர் அவர்கள் அதிகம் கொண்டு வந்திருப்பார், அபூபக்கர் ரலியல்லாஹு குறைவாக கொண்டு வந்திருப்பார்கள். உமர் நினைப்பார் அல்லவா, இன்றைக்கு நாம் அபூபக்கரை முந்திவிட்டோம் என்று நினைக்கும் பொழுது ரசூல் கேட்பார்கள், உமரே உங்கள் வீட்டில் என்ன வைத்திருக்கிறீர்கள்? பாதியை நான் எடுத்து வந்திருக்கிறேன், பாதியை தான் வீட்டில் வைத்திருக்கிறேன். அபூபக்கர் நாயகத்திடத்தில் அல்லாஹுவின் தூதர் கேட்பார்கள் அல்லவா, அபூபக்கர் அவர்களே நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன வைத்திருக்கிறீர்கள்? வீட்டையே சுருட்டி கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்வார் அல்லவா. இப்பொழுது உமர் சொல்வாரே, ஒரு பொழுதும் அபூபக்கரை இந்த உலகத்தில் நம்மால் முந்த முடியாது என்பதாக. அதெல்லாம் இந்த நேரத்தில் தான் நடந்தது. இப்படி எல்லோரும் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், தோழர்கள் லட்சங்களை கொட்டி கொண்டிருந்தார்கள். காரணம், நீண்ட பயணம், பெரிய லட்சக்கணக்கான படை வீரர்கள் முற்றுகைக்காக தயாராகுகிறார்கள். அப்ப இதையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டும். ஆதலால் அல்லாஹுவின் தூதர் பெரிய அளவிற்கு பொருளாதாரத்தை தோழர்களிடத்தில் வசூல் செய்கிறார்கள். அவரவர்கள் தங்களிடத்தில் இருந்ததையெல்லாம் கொண்டு வந்தார்கள். ஒரு தோழர் ஒரு குத்தை மட்டும் கொண்டு வந்தார். இதே சூரா தௌபாவில் அல்லாஹ் ஒரு கை பேரித்தம்பளத்தை கொண்டு வந்து கண்ணீரோடி கொடுத்தார். அல்லாஹுவின் தூதரே, இது மட்டும்தான் என்னிடத்தில் இருக்கிறது. ஒரு தோழர் தன்னுடைய வீட்டையே சுருட்டி கொண்டு வந்து கொடுத்தார். இவ்வாறு நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் மதீனாவிலே ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அவரினுடைய பெயர் ஜுலாஸ் என்று சொல்லப்படும் பெரிய நபித்தோழர், ஒரு நல்ல நபித்தோழரும் கூட. இந்த ஜுலாஸ் என்ன செய்வார் என்று சொன்னால், இவர் நல்ல ஒரு பெரிய பணக்காரர். இவர் ஒரு பெண்ணை திருமணம் முடித்திருப்பார். அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே ஒரு மகன் இருக்கும். விதவையான ஒரு பெண்மணியை மணம் முடித்திருப்பார். அந்த மகனுக்கு பெயர் உமைர் இப்னு சஅத், சின்ன பையன், ஒரு 15 வயது சிறிய பையன். இந்த உமைர் இப்னு சஅதுக்கு, இந்த உமைர் இப்னு சஅதினுடைய தாயாரை தான் ஜுலாஸ், கவனத்தோடு கேட்க வேண்டும், ஜுலாஸ் திருமணம் முடித்திருந்தார்கள். ஜுலாஸிற்கு அதுதான் முதல் திருமணம். ஆனால் ஜுலாஸ் மணம் முடித்தாரே அந்த பெண்மணிக்கு இது இரண்டாவது திருமணம். ஏற்கனவே ஒரு கணவர், அந்த கணவரின் மூலியமாக உமைர் இப்னு சஅத் என்ற ஒரு சிறுவன் இருக்கிறான். கணவர் இறந்து விட்டார். ஆதலால் அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்தார்கள் ஜுலாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த உமைர் இப்னு சஅத் ரொம்ப துடிப்பா இருப்பாரு, ரொம்ப அழகா இருப்பாரு. அதனால ஜுலாஸுக்கு ரொம்ப பிடித்து போய்விட்டது. தன்னுடைய மனைவியினுடைய மகன் எப்பவுமே தன் கூடயே வச்சிருப்பாரு. எங்க போனாலும் இந்த உமைர் இப்னு சஅதை தான் கூட்டு போயிடுவாரு. அவருக்கு பிறந்தவர் இல்லை, ஆனாலும் தன்னுடைய மனைவிக்கு மகனாக இருப்பதினால் அந்த பையன் ரொம்ப துடிப்பா இருப்பாரு, ரொம்ப அமல்கள்ல ஆர்வம் காட்டுவார். அதனால இந்த ஜுலாஸ் என்ன செய்வார் என்று சொன்னால், எங்க போனாலும் இந்த உமைர் இப்னு சாதோடியே செல்வது. இவருக்கு பிறந்ததை போன்றுதான் மக்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய அளவிற்கு மிகவும் அன்பு வைத்திருந்தார். அந்த உமைர் இப்னு சாத் அந்த சிறுவனும் தந்தை முகத்தை பார்த்தவன் இல்லை. ஆதலால் இந்த ஜுலாஸின் மீது அளவுக்கு அதிகமான அன்பு, பாசம், நேசம் இவ்வாறாக இருக்கிறது.
இவங்க சந்தையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. மதீனால ஒரு சந்தையில ஜுலாஸ் வாப்பா உட்கார்ந்து இருக்கிறாரு. இந்த உமேர் இப்னு சாது பக்கத்துல நிக்கிறாரு. அப்ப தோழர்கள்லாம் வந்து பேசுறாங்க, முனாஃபிக்கீன்கள் வராங்க. என்னப்பா உங்க தூதர் எல்லாத்தையும் கேட்கிறாராமே, வீட்டை எல்லாம் சுருட்டி கேட்கிறாராமே, வேற வழியே இல்லையே, கொடுத்துத்தானே ஆகணும் அப்படின்னு பேசி கொண்டிருக்கும் பொழுது இந்த ஜுலாஸ் என்ன செய்கிறார் என்று சொன்ன நபித்தோழர், இந்த முஹம்மது கேட்கிற மாதிரி எல்லாம் நம்ம பயணப்பட்டோம்னா கழுதையை விட கெடுகட்டோம்னா நம்ம போயிடுவோம். அவருக்கு தான் அறிவு இல்லை, நமக்குமா அறிவு இல்லை. அந்த ஒரு கோபத்துல எல்லாத்தையும் கேட்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரும் வரணும், பொருளாதாரத்தை அதிகம் தரணும்னு கேட்கிறாங்க. அவரால் தாங்க முடியாம அந்த ஜுலாஸ் என்ன செய்யறாருன்னா, முனாஃபிக்கின்கள்ட்ட அந்த முஹம்மதினுடைய பேச்சை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டியதான், கழுதையை விட மட்டமா போயிடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த உமேர் இப்னு சாத், அந்த சின்ன பையன், தன்னுடைய தாயினுடைய கணவனினுடைய கையை பிடிக்கிறான். கண்ணில இருந்து கண்ணீர் வடிகிறது. அந்த பையன் சொன்ன ஒரு வார்த்தை, இந்த உலகத்துல ரசூலுல்லாவுக்கு பிறகு எனக்கு ரொம்ப நேசத்திற்குரிய ஒரு ஜீவன் இருக்கும் என்று சொன்னால் ஜுலாசே, அது நீங்கள் தான். காரணம், என் தாய்க்கு நீங்கள் வாழ்க்கை கொடுத்தீர்கள், என்னையும் மகனாக நினைத்து வளர்த்து வருகிறீர்கள். ஆனால் இப்பொழுது நீங்கள் பேசிய இந்த வார்த்தை இருக்கிறதே, முஹம்மது அல்ல கழுதைக்கு மட்டமானவர், நீதான் கழுதையை விட கேவலமானவர். இந்த செய்தியை நான் ரசூலிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பேன். உடனே அந்த ஜுலாஸ் சொல்றார், நீ சின்ன பையன், உன் பேச்செல்லாம் ரசூலா கேட்பாரா? அதையும் தாண்டி நீ சொன்னாலும் எப்படி தப்பிக்கணும்னு எனக்கு தெரியும், போடா அப்படின்னு என்ன செய்யறார், அந்த பையனை மட்டமாக தட்டி விட்டு விடுகிறார். உடனே ஜுலாஸ் கண்ணீரோடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சபைக்கு வருகிறார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல வந்து உட்கார்றாரு. யா ரசூலல்லாஹ், உலகத்துல உங்களுக்கு பிறகு எனக்கு மிக நேசத்திற்குரிய ஒரு ஜீவன் என்று சொன்னால் என்னுடைய தாயினுடைய கணவர் ஜுலாசு தான் எனக்கு மிக நேசத்திற்குரியவர். ஆனாலும் இந்த இடத்தில் நீங்கள் தான் அவரை விடவும் எனக்கு நேசத்திற்குரியவர். அவர் சொன்ன ஒரு செய்தியை உங்களிடத்தில் நான் சொல்லியே ஆக வேண்டும். உங்களை பற்றியும் உங்கள் சமூகத்தை பற்றியும் இப்படியெல்லாம் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். முஹம்மதை நாம் பின்பற்றினால், அவர் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தால் கழுதையை விட மட்டமாக மாறிவிடுவோம் என்ற வார்த்தையை அவர் கூறினார் அல்லாஹுவின் தூதரே என்று அந்த உமைர் இப்னு சாத் என்ற அந்த சிறுவர் ரசூலிடத்திலே கண்ணீரோடி சொல்லிவிடுகிறார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சாதாரண வார்த்தை இல்லை, குஃப்ரினுடைய வார்த்தை, இறை மறுப்பினுடைய வார்த்தை. ரசூல் அழைத்தால் பதில் கொடுக்க வேண்டும். وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ இன்றைக்கு ஓதப்பட்ட வசனம். நபி அழைத்தால் நாங்கள் பதில் கொடுக்க வேண்டும். ஆனா அந்த ஆள் என்ன சொல்லிட்டாரு, ஜுலாஸ் நபி தோழர் தான், ஏதோ ஒரு வெறுப்பில் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டார். ஆனா அந்த உமைர் இப்னு சாத் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுலாஸை என்ன செய்யறாங்க, கூப்பிட்டு அனுப்புறாங்க. ஃபன்தலக்கல், அவரை கூப்பிட்டு அனுப்புறாங்க.
அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட தோழர்கள்லாம் சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ் இந்த சின்ன பையன் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்காதீங்க, ஜுலாஸ் எவ்வளவு நல்ல மனுஷன், நமக்கு எவ்வளவு தந்திருக்கிறாரு, அவரை போய் கூப்பிட்டு இந்த பையன் பேச்ச மதிப்பு கொடுத்து அவரை போய் நம்ம குற்றவாளிக்குள்ள நிப்பாட்டலாமா? ஏதோ ஒரு கோபத்துல இந்த பையன் சொல்லியிருப்பான், யார் ரசூலுல்லாஹ் இந்த பையனுக்கெல்லாம் மதிப்பு கொடுக்காதீங்க அப்படின்னு உடனே இல்ல அவரை கூப்பிடுங்க அப்படிங்கிற உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆள் என்ன செய்யறாரு, ஜுலாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வராங்க. வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, நீங்க இப்படி சொன்னீங்களான்னு கேட்ட உடனே அவர் சொல்வாரு, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமா இப்படி சொல்லவே இல்லைன்றுவார். ஜுலாஸை எல்லாரும் ஜுலாஸை பார்ப்பாங்க, அவங்க அம்மாவுக்கு வாழ்க்கை கொடுத்த ஒருத்தர் உன்னைய மகமாறி வளர்த்துட்டு இருக்கிறாரு, அவரை போய் நீ இப்படி பேசிட்டியடா, அவர் பாரு அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணிட்டாரு, அப்ப நீ தான் அவர் மேல உள்ள போராமையில ச்சே அப்படின்னு உடனே அவருக்கு ரொம்ப அவமானம். லுகர்ல இந்த சம்பவம் நடக்கு. அவர் சொல்றாரு பாருங்க, அப்படியே அசர் வரை அல்லாட்ட கையை தூக்கி அழுகிறார். யா அல்லாஹ், உனக்கு தெரியும் நான் யார் என்று, உனக்கு தெரியும் நான் அவரை எவ்வளவு நேசிக்கிறேன்னு உனக்கு தெரியும், உன் மார்க்கத்திற்கு எதிராக பேசியதுனால நான் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொன்னேன், இப்ப நீ என்னை உண்மைப்படுத்தியே ஆக வேண்டும் அப்படின்னு அவர் அசர் வர கண் கலங்குறாரு. ரசூலுல்லாஹ் அசர் தொழுது முடிக்கிறாங்க. உங்க வீடுகளுக்கு சென்று இந்த வசனத்தை படித்து பாருங்கள். 9வது அத்தியாயம் 74வது வசனம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கினான், யஹ்லிஃபூன பில்லாஹி மா காலு. மனிதர்கள்ல தோழர்கள்ல இப்படியும் சிலர் இருக்கிறார்கள், அல்லாஹ் மீது சத்தியமா நாங்க அப்படி சொல்லலன்னு சத்தியம் பண்றாங்க. வலக்கது காலு கலிமத்தல் குஃப்ரி, இல்ல திட்டமாகவே அவர்கள் அப்படித்தான் சொன்னார்கள். உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சின்ன பையன் அவனுக்கு குரல் கொடுக்கிறான். தோழர்கள் எல்லாம் பார்க்கிறார்கள், ஜுலாஸ் அல்ல இங்கு பிரச்சனை, ஜுலாஸ் தான் இங்கே குற்றவாளி. இந்த உமைர் இப்னு சஅத் சிறுவனாக இருந்தாலும் கூட அர்ஷில் இருந்து கொண்டு அல்லாஹ் சொல்வான், அல்லாஹ் உனக்கு செல்வத்தை கொடுத்திருக்க, அந்த செல்வத்தை செலவு செய்ய மாட்டேன் என்று நீ சத்தியம் செய்கிறாயா? செய்ததற்கு பிறகும் கூட நான் செய்யவில்லை என்பதாக நீ முரண்டு பிடிக்கிறாயா? நீ திருந்தாவிட்டால் உலகத்திலேயே அல்லாஹ் உன்னை அழிப்பான் ஜுலாசே என்று அல்லாஹ் வசனத்தை கடுமையாக இந்த வசனத்தை இறக்கியவுடன் ஜுலாசினுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வடிகிறது. தான் வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய உமைரை கெட்டி பிடிச்சி மன்னிப்பு கேட்கிறாரு. அதுக்கு பிறகு உமைர் இப்னு சஅத் சொல்றாரு, அந்த நிகழ்வு நடந்ததற்கு பிறகு அந்த ஜுலாசு எப்பவுமே என் மேல அளவுக்கு அதிகமாக அன்புடையவராக மாறிவிட்டார். ஏன்னா நான் அன்னைக்கு இல்ல, அவர் சொல்வாரு, இந்த உமைர் என்ற இந்த சிறுவன் இல்லாவிட்டால் நான் அழிந்து நாசமாக போயிருப்பேன், என்னை நரகத்திலிருந்து பாதுகாத்தவன் இவன் என் மகன் அல்ல, என்னை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய சிட்டுக்குருவி என்பதாக எப்பவுமே என் மேல அன்பை பொழியக்கூடியவராக இருந்தார் என்பதாக அந்த நபித்தோழர் சொல்கிறார் என்று சொன்னால் அவர் சம்பந்தமாகத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கினார்.
இந்த செய்தி நமக்கு என்ன உணர்த்துகிறது சகோதரர்களே? வாழ்க்கையில் யாரையும் நாங்கள் மட்டமாக கருதக்கூடாது. நாம் அறிவிலே உயர்ந்தவர்களாக இருக்கக்கூடும், பொருளாதாரத்தில் நாம் உயர்ந்தவர்களாக இருக்கக்கூடும், சிந்தனையில் நாம் உயர்ந்தவர்களாக இருக்கக்கூடும். எந்த நேரத்திலும் யாரை பற்றியும் நாங்கள் மட்டமாக கருதக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு மனித சமூகத்தை நேசிப்பார். அல்லாஹுவின் தூதர் அவரினுடைய சபைக்கு ஒரு மனிதர் இப்படி கடந்து செல்வார். அவருடைய தலைமுடிகள் எல்லாம் பரட்டையாய், அவரினுடைய உதடுகள் எல்லாம் தடித்து பார்ப்பதற்கே பரதேசியை போன்று இருப்பார். நபி தோழர்களிடத்தில் கேட்பார்கள், இந்த மனிதர் யார் என்று கேட்பார்கள். அவர் ஒரு ஃபக்கீர் யா ரசூலல்லாஹ். இந்த மனிதர் பெண் கேட்டால் மக்கள் பெண் கொடுப்பார்களா? ஒரு நாளும் இவருக்கு எந்த பெண்ணையும் கொடுக்க மாட்டார்கள். இவர் சாட்சி சொன்னால் யாரேனும் இந்த சாட்சியை ஏற்றுக்கொள்வார்களா? இல்லை அல்லாஹுவின் தூதரை, ஒரு நாளும் இவரினுடைய சாட்சியை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு இனி ஒரு மனிதர் உயர்ந்த ரக ஆடைகளை அணிந்து கொண்டு பார்ப்பதற்கு கவர்ச்சியாய் அழகாக மினுக்காக நடந்து சென்றார். ரசூல் கேட்பார்கள், யார் இந்த மனிதர்? அல்லாஹுவின் தூதரே, இந்த ஊரினுடைய முக்கியஸ்தர் இவர், இந்த ஊரிலேயே மிகச்சிறந்த பணக்காரர். அல்லாஹுவின் தூதர் கேட்பார்கள், இவர் பெண் கேட்டால் போட்டி போட்டுக்கொண்டு மக்கள் இவருக்கு பெண் கொடுப்பார்கள். இவர் சாட்சி சொன்னால் மக்கள் எத்தனை லட்சத்தையும் இவரினுடைய வார்த்தைக்காக கொடுப்பதற்கு தயாராக இருப்பார்கள். அல்லாஹுவின் தூதர் சிறிது அமைதிக்கு பிறகு சொல்வார்கள், இவரை விடவும் அல்லாஹுவிடத்தில் அவர் மிக நேசத்திற்குரியவராக இருக்கக்கூடும். பூமியில் அறியப்படாத எத்தனையோ மக்களை, ஆனால் வானத்தில் உள்ளவன் அவர்கள் பிரபலியமாக இருக்கிறார்கள். பூமியில் அவர்கள் பிரபலியம் இல்லை, ஆனால் அரிசிலே அவர்கள் பிரபலியமாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹுவின் தூதர் சொல்கிறார்கள். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் ஒரு வரலாறை சொல்லி உங்களுக்கு நிறைவு செய்கிறேன். ஜாகிர் அப்படின்னு ஒரு நபித்தோழர் உண்டு. மதீனால உங்க வீட்டில் போய் சும்மா நான் சொல்லக்கூடிய பெயர்களை எழுதி வைத்து நீங்க சர்ச்சை செஞ்சு பார்த்தால் கூட படிக்க முடியும். ஜாகிர் நம்ம எல்லாம் கேள்வியே பட்டிருக்க மாட்டோம். அவர் அப்படித்தான், அவர் பேரும் அதிசயமானது, அவர் வாழ்க்கையும் அதிசயமானது. பெயரும் அபூர்வமானது, அவர் வாழ்க்கையும் அபூர்வமானது. பெயரும் கேள்விப்படாதது, சமூகத்தில் அவரும் கேள்விப்படாத ஒரு நபர் ஜாகிர். ரொம்ப குட்டையா இருப்பார், கிராமத்தில் வாழ்ந்த ஒரு நபர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதாவது ஒரு முறை கிராமத்திலிருந்து என்ன செய்வார் என்று சொன்னால், விளைந்திருக்கக்கூடிய அந்த தர்பூசணிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு வருவார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுப்பதற்காக. குட்டையா இருப்பார். அவர் வந்தாலே மக்கள் எல்லாம் அவரை கேலி அடிப்பார்கள். பெரிய அளவிற்கு நெட்டை அல்ல, அவரினுடைய தோற்றங்கள் பெரிய கவர்ச்சி இருக்காது, நாகரீகமாக பேச தெரியாது. கிராமவாசி அல்லவா, நாகரீகமாக அவருக்கு பேச தெரியாது. பெரிய அளவிற்கு நகரவாசிகளை போன்று ஆடைகளை ஒழுங்குபடுத்த தெரியாதவர் ஜாகிர். குட்டையா இருப்பார். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிராமத்தில் விளையக்கூடிய அந்த கீரைகள், தர்பூசணிகள், சுரைக்காய் இதையெல்லாம் இவர் தான் என்ன செய்வார், கொண்டு வந்த உடனே சந்தைக்கு போக மாட்டார். முதல்ல ரசூல்லா கையில கொண்டு வந்து கொடுப்பார். உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கிடுங்க பாரு. இவர் வந்துட்டாலே தோழர்கள் எல்லாம் கேலி அடிக்க ஆரம்பிப்பார்கள். ஏன்னா அவரினுடைய தோற்றம், அவரினுடைய ஆக்டிவ் ரொம்ப துடிப்பா இருப்பாரு, பேச தெரியாது, நாகரிகமாக அவரால் என்ன செய்ய தெரியாது. கிராமத்திலேயே வளர்ந்தவர், கிராமத்திலேயே பிறந்தவர், கிராமத்திலேயே வாழக்கூடியவர். பெரிய அளவிற்கு நாகரீகம், உலகத்துல என்ன நடக்கு எதுவுமே அவருக்கு தெரியாது.
ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல ஒரு அன்பு. நேரா விவசாயி கிராமத்திலிருந்து வருவாரு, ரசூல்லா கையில கொண்டு வந்து கொடுப்பாரு. ரசூல்லா தனக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கொள்வார்கள், மீதி எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் என்ன செய்வாரு, சந்தையில் வைத்து பயங்கர சத்தம் போட்டு வித்துட்டு இருப்பார். சத்தம் கடுமையா இருக்கும் அவர்களுடைய சப்தம். ஏன்னா கிராமவாசி அல்லவா. இதையெல்லாம் கேட்டுட்டு தோழர்கள் எல்லாம் அவரை எப்பவுமே கேலியாகவே பார்ப்பார்கள். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு புரிந்து கொண்டு அவருக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை, ரொம்ப கூனி குறுகி. ஏன்னா யாரும் அவர்கிட்ட பெருசா பேச மாட்டாங்க, யாரும் அவரை விருந்துக்கு கூப்பிட மாட்டாங்க, யாரும் இவர் வர்றதுனால சலாம் சொல்ல மாட்டாங்க, யாரும் இவர் வர்றதுனால வாங்க பாயின்னு சொல்லி இவரை வரவேற்க மாட்டாங்க. இது அவருக்கு இயற்கையாகவே ஒரு தாழ்வு மனப்பான்மையை கொடுத்திருக்கிறது. எப்பவுமே கூனி குறுகி இருப்பாரு, யார்ட்டையும் பேச மாட்டாரு, ரசூல்லாட்ட மட்டும் பேசுறது, ரசூல்லாக்கு மட்டும் காய்கறி கொடுக்கிறது. நேரா சந்தையில போய் பயங்கர சத்தம் போட்டு இவர் வந்துட்டாலே சந்தை பயங்கர சத்தமா இருக்கும். இப்படி இருக்கும்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் வந்தார். வந்த உடனே இவர்கிட்ட இருந்து காய்கறி எல்லாம் வாங்கிட்டு தேவையானதை வாங்கிட்டு, சரி நீங்க சந்தைக்கு போங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அவரை அனுப்பி வச்சிட்டாங்க. போன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் போய் சந்தையில வித்துட்டு இருக்கிறாரு, சத்தம் கேக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடியே போய் என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னால், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே அவரை பின்னாடி நின்று கொண்டு கெட்டி பிடித்து அப்படியே அணைத்து கொண்டார்கள் சந்தையில். எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தம் போடுறாங்க, அவரை மாதிரி சத்தம் போடுறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மை யஷ்தரில் அப்த், my யஷ்தரில் அப்த், இந்த அடிமையை இப்பொழுது என்னிடத்திலிருந்து வாங்கக்கூடியவர் யார்? இந்த அடிமையை இப்பொழுது என்னிடத்திலே இருந்து வாங்கக்கூடியவர் யார்? உடனே அந்த ஜாகிர் சொல்றாரு, ஃபைதா ஹுவ ஃபகீருன் கசீருன் லமாலுன் வலா ஜமாலுன் வலா ஜமாலுன். அல்லாஹ்வின் தூதரே, நான் மட்டமானவன், அழகில்லாதவன், அல்லாஹுவின் தூதரே மதிப்பில்லாதவன், செல்வம் இல்லாதவன், நீங்க எவ்வளவு சப்தமிட்டாலும் எனக்கெல்லாம் ஒரு மதிப்பில்லை அல்லாஹுவின் தூதரே. அந்த தோழர் சொன்னவுடன் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லாகின்ன இன்தல்லாஹி லைஸ பிகாசிதின் அன்த இன்தல்லாஹி கால். சத்தமாக சொன்னார்கள், ஓ என் சகோதரனே, இவர்கள் யார் உன்னை மட்டமாக பார்ப்பதற்கு? அல்லாஹ்விடத்தில் கால், உலகத்திலேயே நீதான் மிக நேசத்திற்குரியவன், மிக உயர்ந்தவன். உன்னை விலை கொடுத்து வாங்குவதற்கு உலகத்தில் எவனிடத்தில் காசு இருக்கிறது? அந்த கால், நீ விலை மதிக்க முடியாதவன் அல்லாஹ்விடத்தில் என்று அல்லாஹ்வின் தூதர் கெட்டி பிடித்து முத்தமிடுகிறார்கள். அதுக்கு பிறகு சமூகம் சொல்கிறது, அவர் வந்துட்டுனாலே நாங்கள் எல்லோரும் எழுந்து நின்று விடுவோம் பாசத்தை காட்டுவதற்காக. அவர் வந்தால் என்று சொன்னாலே காரணம், ரசூல் சொன்னார்கள், நீ அல்லாஹ்விடத்தில் கால், விலை மதிக்க முடியாதவன் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்களே, அதற்கு பிறகு அவர் வந்தாலே நாங்கள் அவருக்கு மதிப்பு கொடுக்க ஆரம்பிப்போம் என்பதாக.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் காலகட்டத்தில் நம்மோடு வேலை செய்யக்கூடியவர்கள், நம்முடைய வீட்டில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், நம்முடைய தோழர்கள் யாராக இருக்கட்டும், யாரையும் மட்டமாக நாங்கள் கருத வேண்டாம். அல்லாஹ்விடத்தில் யார் உயர்ந்தவர்கள் என்று யாருக்கும் தெரியாது. அல்லாஹ்விடத்தில் யார் மேன்மையானவர்கள் என்று யாருக்கும் தெரியாது. அதைத்தான் பூமியில் பிரபல்யம் இல்லாத எத்தனையோ நபர்கள் அர்ஷின் இறைவனிடத்தில் பிரபல்யமாக இருக்கிறார்கள் என்ற இந்த வார்த்தையை நாம் நெஞ்சிலே சுமந்தவர்களாக எல்லோரையும் நாங்கள் மதிப்பு கொடுக்க வேண்டும். எல்லோருக்கும் நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்கள் வீட்டிலே கையேந்தக்கூடிய எத்தனையோ ஏழைகள் அவர்கள் சப்தமிட்டால் அல்லாஹ் அந்த சப்தத்திற்கு பதில் கொடுப்பான். அவர்கள் சத்தியம் செய்தால் அந்த சத்தியத்திற்கு அல்லாஹ் உடனே பதில் கொடுப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு நீண்ட காலம் வாழ்ந்த தோழர், 100 வயதை கடந்து வாழ்ந்த தோழர். கடைசி காலகட்டத்தில் அவருக்கு கண் பார்வை சென்று விட்டது. அவர் வீட்டு வாசல்ல ஒரு கயிறை கட்டி இருப்பார். யாரேனும் ஒரு முசாஃபிர், யாரேனும் ஒரு இயலாதவர்கள் உதவி கேட்டு வரும் பொழுது அவருக்கு பல பேர குழந்தைகள், நூற்றுக்கணக்கான பேர குழந்தைகள் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு கொண்டு வீட்டை சுத்தியே இருப்பார்கள். ஆனா அவங்க கையில கொடுத்து கொடுன்னு சொல்ல மாட்டாரு. அனஸ் இப்னு மாலிக் என்ன செய்வாங்க, காசை எடுத்து அந்த கயிறை பிடிச்சி, கண் தெரியாதல்லவா, அந்த கயிறை பிடிச்சி பிடிச்சி போய் அந்த ஏழையினுடைய கையை அப்படி பொத்தி கொடுப்பாங்க. அப்ப தோழர்கள் கேட்பாங்க, மகன்கள் கேட்பார்கள், மகள்கள் கேட்பார்கள், பேரனும் பேத்தியும் கேட்பார்கள், தாத்தா வயதான காலகட்டம், வீட்டில் இருக்க வேண்டியது தானே, எங்கள் கையில் கொடுத்தால் நாங்கள் கொண்டு போய் கொடுத்து விடுவோம் அல்லவா, அவர்கள் ஒரு முசாஃபிர், அவர்களுக்கு எதற்காக இவ்வளவு நீங்கள் மெனக்கிட வேண்டும்? இப்பொழுது அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு சொல்வார்கள், அவர்கள் முசாஃபிர் அல்ல, அவர்கள் கையேந்தக்கூடியவர்களாக இருக்கலாம், ஆனால் நம் கையை பிடித்து சொர்க்கம் அழைத்து செல்லக்கூடியவர்கள் அவர்கள். அவர்கள் கை தாழ்ந்திருக்கிறது, நம் கை உயர்ந்திருக்கிறது என்பதனால் நாம் உயர்ந்தவர்கள் அல்ல. நாம் கொடுப்பதினால் நம்மை அவர்கள் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்ல போகிறார்கள். ஆதலால் அவர்கள் நம்முடைய சொர்க்கத்தினுடைய தூண்கள் என்பதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்களே. ஆனால் ஒரு முசாஃபிராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், யாரை பற்றியும் தவறான எண்ணம் கொள்ளாமல் மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை நிரப்பமாக நாங்கள் கொடுக்க வேண்டும். ஜுலாஸ் கொஞ்சம் கொடுக்க தவறினார். உமைர் இப்னு சாத் என்ற அந்த சின்ன பையன், நீ பேசுறதுன்னா அல்லாஹ் கேட்பானா, ரசூலுல்லாஹ் கேட்டுட்டு இருப்பாரா, எங்களுக்கு தெரியும் எப்படி தப்பிக்கணும் என்பதாக. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜுலாசினுடைய தலையில் கொட்டி கொடுத்தான். உமைர் இப்னு சாதினுடைய தோலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தட்டி கொடுத்தான் என்று சொன்னால் நாமும் அப்படித்தான் உமைர் இப்னு சாதாக இருக்க வேண்டும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை போன்று கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக, மனிதர்களை மதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இது போன்று ஒரு வசனம், நெகிழ்வூட்டக்கூடிய ஒரு வசனமும் அதனுடைய பின்னணி வரலாறையும் நாம் நாளைய தினம் பார்க்கலாம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.